வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் பிரவீன், கன்னியாகுமரியிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னால், தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு அட்டை இருக்காது. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதற்கு சூப்பரான ஒரு வாய்ப்பு இருக்குது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு ஒரு முகாம் நடைபெறுது. இந்த முகாம் மூலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய விரிவான மருத்துவ காப்பீடு அட்டை இல்லைன்னு சொன்னால் ஈஸியாகவே அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு 45 நாளைக்குள்ளாலே உங்களுக்கு இந்த மருத்துவ காப்பீடு அட்டை கிடைக்கும். ஸோ யாரெல்லாம் இதுக்கு அப்ளை பண்ணலான்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுடைய நீங்கள் தமிழ்நாட்டில் உள்ளவங்களாக இருக்கணும். செகண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆண்டு வருமானம் 1,20,000 ரூபாய் உள்ளே இருந்தால் ஈஸியாகவே நீங்கள் அப்ளை பண்ணலாம். நீங்கள் இந்த முகாமுக்கு போக முன்னால் என்னெல்லாம் டாக்குமெண்ட் கொண்டு போகணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ரேஷன் அட்டை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வருமான சான்றிதழ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எத்தனை உறுப்பினர்கள் இருக்குது அவங்களுடைய எல்லாருடைய ஆதார் அட்டை நீங்கள் கண்டிப்பாக கொண்டு போகணும். இதெல்லாம் கொண்டு போயிட்டு அங்கே தருவாங்க அப்ளிகேஷன் ஃபார்மை. அதை ஃபில் பண்ணி இந்த டாக்குமெண்ட்டு செராக்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணி நீங்கள் அங்கே சப்மிட் பண்ணால் போதும். ஒரு 45 டேஸுக்குள்ளால உங்களுக்கு முதலமைச்சரின் விரிவான காப்பீடு அட்டை உங்களுக்கு வீடு தேடி வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருன்னு சொல்லிட்டு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரவீன்.